வணக்கம் நான் பீச்சில் ஜல்லிக்கட்டு ஆதரவாளர் பேசின காவலர் மாயாலேருந்து பேசுகிறேன் உங்கள்கிட்ட ரெண்டு விஷயம் சொல்லணும் ஒன்று என்னன்னா நான் அந்த பேசியது விளைவாக என்னது டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு எந்த வித பனிஷ்மெண்ட்டுன்னு தரல நாளைக்கு என்னை யூனிஃபார்ம் போட்டு டியூட்டிக்கு சொல்லியிருக்காங்க இப்போ நான் எங்கள் வீட்டிலேருந்து தான் பேசுகிறேன் அதனால் இருந்தால் கிளம்பிய ரூமர்களுக்கு ஃபிரியான தகவல்களுக்கு இதனால் நான் முட்டுப்புள்ளி வைக்கிறேன் நான் எனக்கு முப்பது வேலை பெயிச்சுன்னா முப்பதாயிரம் சம்பளத்துக்கு தனியார் நிறுவனங்களில் வேலை தருவதாக சொல்லியிருந்தாங்கள் அந்த இது அந்த வேலை இனி எனக்கு தேவையில்லை ஏன்னா எனக்கு போலீஸ் வேலை தான் முக்கியம் அந்த வேலையை விருதுநகர் மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு பணியின் போது கா தாக்கியதில் வீர மரணம் அடைந்த சக காவலர் சங்கர் அவர்களின் மனைவிக்கு அந்த தந்து மிகவும் இருக்கும் அது ஒரு பொய்யான தகவலா இருந்துச்சுன்னா தமிழக முதல்வர் பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் வெறும் மூணு லட்சத்தை மட்டும் அந்த காவலர் குடும்பத்துக்கு தராம இந்த காவலரின் மனைவிக்கு சகோதரி அவர்களுக்கு ஆதரவற்ற நிற்கும் அவர்களின் குழந்தைகளுக்கும் அவர்களுக்கும் ஒரு கஷ்டத்தை ஒரு அரசு வேலையை தந்து உதவுமாறு மிக தலைமையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணீங்கன்னா இது விரைவில் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு போய் சேரும் அதன் மூலயமா கொண்டே கொண்டிருக்கிற அந்த கா தன் கணவரை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிற அந்த சகோதரிக்கும் அந்த இரண்டு குழந்தைகளுக்கும் மிக விரைவில் ஒரு உதவி கிடைக்கும் ப்ளீஸ் அதையும் நான் ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்